வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதல்ல முதல் பத்து பேர் வெற்றியாளர் வர போற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Deepa Selvaraj from Mevani, Shanthi from Malaysia, Sarveswaran from Vadamattam, Abirami Vinod from Chennai, Magishalini from Madurai, Shanthi from Basar, Suresh Baakiyalakshmi from Trichy, Rengasamy Kokila from Sri Lanka, Sivakami Chandru from Chittoor மற்றும் சுனில். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேரு உங்க ஊரும் நம்ம கிராமத்துக்கால இடம் பேரு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ண வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில சீக்கிரம் அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல நம்ம கிராமத்துக்கு அதெல்லாம் வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க போலாம்.
என்ன போனவங்கள ஆளே காணோம், என்ன பேசுறாளோ என் மாவ. அது சரி, எப்படி சொத்து பத்து வீடு வாசல்லாம் இருக்கா?
அம்மா, ஐயா அளவுக்கு இல்லதான், ஆனா நாங்களும் கொஞ்சம் சொத்து பத்து உள்ளவங்க தான். சென்னையில ஒரு மூணு வீடு இருக்கு, இங்க ஒரு ரெண்டு வீடு இருக்கு, கொஞ்சம் வயல்வெளிலாம் இருக்கு. கவலையப்படாதீங்க, உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு வந்தா ராணி மாதிரி தான் இருப்பா. என்ன ஏன் நான் சொல்றது சரிதானே? என் மருமக கொஞ்சம் செல்லமா வளர்ந்துட்டா, அவளை நீங்க தான் பாத்துக்கணும். என்ன எதிர்பார்க்கறீங்களோ சொல்லிருங்க, எல்லாமே செஞ்சு போடுறோம், சரிங்களா? என்ன ஐயா இப்படி சொல்றீங்க? எங்களுக்கு அது மாதிரிலாம் ஆசை இல்லை. உங்களுக்கு சம்மந்தி ஆகணும் அப்படிதான், அதுவே பெரிய பெருமை இல்லை எங்களுக்கு.
ம் ம் என் மாவ என்ன குட்டையை கலப்ப போறாளோ, அதுக்குள்ள சம்மந்தி ஆகணுமா சம்மந்தி. ம்
போனவள ஆளே காணுமே. இந்த ஜோதி என்ன சதி திட்டம் தீட்டாலும் தெரியலையே. மாப்பிள்ளை அப்படியே துரத்தி விட்டாலும் விட்டுருவா இவ. அத்தை என்னத்த ஜோதி என்ன ஆளை காணோம்?
அதான் தெரியல தமிழ், என்ன பேசிட்டு இருக்கான்னு தெரியலையே. நல்லபடியா இந்த சம்மந்தம் முடிஞ்சா சரிதான். அவளையும் வீட்டை விட்டு அனுப்பிட்டேன்னா கொஞ்சம் லட்சுமி அமைதியா இருப்பா.
ஐயா, ஊருக்குள்ள உங்க சம்மந்தின்னு சொல்றது பெருமை தானே. அதனால இந்த சம்மந்தம் நல்லபடியா முடியணும்னு கருப்பன்ட்ட வேண்டிட்டு வந்திருக்கேன்.
நம்மளே பேசிட்டு இருந்தா எப்படி? பொண்ணு மாப்பிள்ளைக்கு பிடிக்கணும்ல, அவங்களுக்கு பிடிச்சாதானே அடுத்த நடவடிக்கைலாம் எடுக்க முடியும்.
அம்மா, என் பையனை பத்தி கவலையே படாதீங்க. நான் என்ன சொல்றேனோ அதை கண்டிப்பா கேட்பான். நான் போட்ட கோட தாண்ட மாட்டான் ஐயா. என் மருமகளும் அப்படிதான், அவங்க அம்மா பேச்ச கேட்கறாளோ இல்லையோ, மாமன் பேச்ச கண்டிப்பா கேட்பா. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்லிட்டா சரிதான்.
சே, இந்த தமிழ் செல்வியால நம்ம இந்த இடத்துல வந்து நிக்கிறோம். பொண்ணு பாக்குறேன், அது பாக்குறேன், இது பாக்குறேன்னு எரிச்சலா வருது. இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? இவன்ட்ட ஏதாவது பேசி இங்க இருந்து துரத்தி விட்டுறணும். இவன் என்ன செய்யறான்? இவன் என்ன பொண்ணு மாதிரி தலை குனிஞ்சு நின்னுட்டு இருக்கான்? கருமம் கருமம். ஏங்க ஏங்க,
சொல்லுங்கங்க.
ஐயே, இவன் என்ன இப்படி பேசுறான்? பேசலான்னு கூட்டு வந்தேன், நீங்க பாட்டுக்கு தலையை குனிஞ்சு நின்னுட்டு இருக்கீங்க. என்ன பாருங்கங்க.
இல்லைங்க, இதுக்கு முன்னாடி நான் பொண்ணுங்களை பார்த்ததே இல்லை, அதான் வெக்கமா இருக்கு.
கருமம் கருமம், சரியான அம்மாஞ்சியா இருப்பான் போலேயே.
சொல்லுங்கங்க, எதுக்கு பேசுறேன்னு கூப்பிட்டீங்க? சொல்லுங்க என்னன்னு.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
அட போங்கங்க, இதெல்லாம் என்கிட்ட கேட்குறீங்க? அப்பா சரின்னு சொன்னா எனக்கு ஓகே தான்.
ஏங்க நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம், அப்பா சரின்னு சொன்னா ஓகேங்கிறீங்க?
இல்லைங்க, எங்க அப்பா எனக்கு எது செஞ்சாலும் நல்லது தான் செய்வார். அதனால அவருக்கு பிடிச்சிருந்தா எனக்கும் ஓகே.
அப்போ உங்க அப்பா என்ன வேணாம்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
ஏங்க ஏங்க இப்படி நெகட்டிவா பேசுறீங்க? அப்படிலாம் எங்க அப்பா சொல்ல மாட்டாரு.
இல்லைங்க, ஒருவேளை உங்க அப்பாக்கு என்ன பிடிக்கலன்னா என்ன செய்வீங்க?
அப்படிலாம் இல்லை, உங்களை யாருங்க பிடிக்கலன்னு சொல்லுவா? நீங்க நல்ல பொண்ணா இருக்கீங்க, உங்க நல்ல குடும்பம் வேற. அதனால எங்க அப்பாக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். அதை விட உங்க மாமானா எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சரின்னு தான் சொல்லிடுவாரு.
ஐயய்ய, இவன் என்ன இப்படி சொல்றான்? எங்க அப்பா பிடிக்காதுன்னு சொல்லுவாருன்னு நினைச்சா இவர் வேற இப்படி சொல்றானே, என்ன பண்ணலாம்? வேற வழியே இல்லை, ஏதாவது பண்ணிதான் ஆகணும். எனக்கு உங்களை பிடிச்சிருக்கான்னு கேட்கவே இல்லையே.
சொல்லுங்கங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
கர்மம் கர்மம், உன்னை பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லணும் தான் ஆசையா இருக்கு. நீ கீழே போய் போட்டு விட்டேன்னா அதுக்கு ஒரு பஞ்சாயத்தை கூட்டிடுவாங்களே.
என்னங்க என்ன மாதிரி நீங்களும் வெக்கப்படுறீங்களா?
ஐயா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. எனக்கும் ஒரு சோகமான கதை இருக்குங்க, அதை எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
ஆ, என்னங்க சொல்றீங்க? என்ன கதை? உங்களுக்கு கேன்சரா?
என்னது கேன்சர் ஆவா?
இல்லைங்க, சோகமான கதை இருக்குன்னு சொன்னீங்களே, அதான் கேன்சர் எதுவும் இருக்கான்னு கேட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
பின்ன என்னங்க, பிரெயின் டியூமரா?
அட கன்றாவியே, இவன் என்ன நம்மள பேசவே விட மாட்டான். அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க.
பின்ன என்னங்க சோகமான கதை? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிருங்கங்க.
ஆமாங்க, நீங்களும் பாவம், உங்க லைஃப் நானும் ஸ்பாயில் பண்ண விரும்பல. எனக்கு என்ன கதைனா, நான் ஆல்ரெடி ஒருத்தரை லவ் பண்ணேன், நான் லவ் ஃபெயிலியர் ஆயிட்டேன். என்ன இவன் நம்ம சோகமான கதையை சொன்னா பக்க பக்கங்கிறான், என்னங்க சிரிக்கிறீங்க?
ஏங்க இதெல்லாம் ஒரு விஷயமாங்க? இப்ப யாருதான் காதலிக்காம இருக்கா? அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க.
அட கருமம் பிடிச்சவனே, இவனை கழட்டி விடலான்னு பார்த்தா தோல்ல தொங்குற வேதாள மாதிரி அலையிறானே, என்னங்க சொல்றீங்க?
சொல்ல போனா லவ் ஃபெயிலியர் ஆன பொண்ணுங்க தான் புருஷன் மேல ரொம்ப பாசமா இருக்காங்கங்க. அதனால நான் கொடுத்து வச்சவன் தான்.
ஐயய்யே, இவன் கண்டிப்பா மாங்கா மடையன்னா, லவ் ஃபெயிலியருங்க சரிங்கிறானே. என்னங்க உங்களுக்கு நிஜமாவே ஓகே தானா?
எனக்கு ஓகே தாங்க. லவ் பண்ணா ஃபெயில் ஆகிறது சகஜம் தானேங்க. இதுக்காக தான் நான் லவ் பண்ணவே இல்லை. ஆனா நான் ஃப்ரெஷ்ஷுங்க, ஒரு பொண்ணை கூட ஏறு எடுத்து பார்க்கல. பரவாயில்ல, இருந்தாலும் உங்களை எனக்கு பிடிச்சிருக்குங்க.
ஐயோ, இவன் இதுலயும் கோல் அடிச்சிட்டானே, என்ன பண்ணலாம்? இப்ப நான் சொல்ல போறத நினைச்சா கண்டிப்பா நீங்க தாங்க மாட்டீங்க. வேற வழியே இல்ல, உங்ககிட்ட என்னால மறைக்க முடியாது. நான் லவ் மட்டும் பண்ணலைங்க, அவனை நம்பி என்னையே பறி கொடுத்துட்டேங்க, பறி கொடுத்துட்டேங்க. அப்பாடி, ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது. அதனாலதான் சொல்றேன், நீங்க வேற சொக்க தங்கமா இருக்கீங்க, உங்களுக்கு நான் செட் ஆக மாட்டேன்.
ஏங்க நீங்க சொல்றது நெசந்தானா?
சத்தியங்க சத்தியம். அவனை நம்பி நான் மோசம் போயிட்டேங்க, என்னையே பறி கொடுத்துட்டேன். உங்ககிட்ட போய் சொல்ல எனக்கு மனசு வரல. நீங்க வேற அப்பாவியா இருக்கீங்க, அதனால நான் உங்களுக்கு செட் ஆக மாட்டேங்க. எப்பாடி, எப்படியோ ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஏங்க அழுறீங்களா? அழாதீங்கங்க, அழாதீங்க.
இல்லைங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எந்த படுபாவிங்க அவன் சொல்லுங்க. உங்களை மாதிரி நல்ல பொண்ணு இப்படி ஏமாத்திட்டு போயிருக்கானே, அவன் நல்லா இருப்பானா?
ஐயோ, சரியான பூமர் அங்கிளா இருக்கானே இவன். பரவாயில்ல விடுங்கங்க, நீங்க நல்ல பையன், உங்களுக்கு என்னை விட நல்ல பொண்ணா கிடைப்பா. அதனால நல்ல பொண்ணா தேடி கல்யாணம் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு செட் ஆக மாட்டேங்க. நீங்க ஏதாவது சொல்லி என்ன பிடிக்கலன்னு சொல்லிருங்க. வாங்க கீழே போலாம்.
நீங்க போங்க, நான் வரேன் கொஞ்ச நேரம் கழிச்சு.
எப்படியோ இந்த மாங்காய் மடைய நம்பிட்டா. கீழே வந்து என்ன பிடிக்கலன்னு சொல்லிடுவான். தமிழ் செல்வி எனக்கா கல்யாணம் பண்ணலாம் நினைச்ச மவளை மாட்டினடி நீனு. நம்ம கீழே போவோம், இது நல்லா ஃபீல் பண்ணிட்டு வரட்டும்.
இதோ என் மருமகளே வந்துட்டா. என்னம்மா வாமா வாமா.
என்ன இவ போறப்ப ரொம்ப சோகமா போனா இப்ப சிரிச்சுக்கிட்டே வரா, ஒரே சந்தேகமா இருக்கே.
என்னம்மா மருமகளே, நீ மட்டும் வர, என் மகன் எங்க?
அவர் வராரு, பின்னாடி வரேன்னாரு.
வரட்டும் வரட்டும், மாப்பிள்ள ரொம்ப கூச்சப்பட்டு நிக்கிறார் போல, வரட்டும்.
ஏய் ஜோதி, என்னடி மாப்பிட்ட பேசிட்டியா? உனக்கு பிடிச்சி போச்சு போல, ரொம்ப சந்தோஷமா இருக்க.
எம்மா பொறுத்திருந்து பாரு, மாப்பிள்ளை வந்து துண்டை காணோம் துணியை காணோம் ஓட போறான். நீ வேற, நான் என்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
அதானே பார்த்தேன், என் பொண்ணா கொக்கா, ஏன் வர்றது மாப்பிள்ளையா? வரட்டும் வரட்டும் பாத்துக்கலாம்.
சந்தேகமா இருக்கே, மாப்பிள்ளை ரொம்ப சோர்வா வராரு. இவ ஏதோ பேசிட்டா போல. போகும்போது அந்த மனுஷன் அம்புடி சந்தோஷமா போனாரே, இப்ப எப்படி சோகமா வராரு, என்ன ஆச்சு தெரியலையே.
ஏய் ஜோதி, என்னடேச்சி அவன் மூஞ்சில ஈ ஓடல, இப்படி இருக்கான் பேய் அடைஞ்ச மாதிரி. அப்படி என்ன தட்டி சொன்ன?
என்ன சொன்னா என்னம்மா, இன்னும் ரெண்டு நிமிஷத்துல பாரு உட்டடிச்சு ஓட போறான்.
டே மவனே, என்னடா பொண்ணெல்லாம் புடிச்சிருக்குல்ல? எப்படி நீ புடிச்சிருக்குன்னு தான் சொல்லுவ. அப்பாக்கு ரொம்ப பெருமைடா. என்ன சரின்னு சொல்லிடலாமா? நம்ம பண்ணையார சம்மந்தி ஆக்கிடலாமா?
என்னடா யோசனை? சீக்கிரம் இந்த பொண்ணை பிடிக்கல, இந்த பொண்ணு எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஓட்டுடா வீட்டை விட்டு. இதுக்கு இம்புட்டு யோசனை யோசிக்கிறானே. நம்ம பேசுன பேச்சுக்கு கீழே வரமாட்டான், அப்படியே செவுரு ஏறி குடிச்சு ஓடிடுவான்னு பார்த்தா கீழே வந்து நிக்கிறான் மானம் கிட்டவன். சீக்கிரம் சொல்லிட்டு போடா.
மாப்பிள்ளை தம்பி என்ன ரொம்ப யோசிக்கிறாரு? என்னப்பா ஏதாவது பிரச்சனையா? எதா இருந்தாலும் சொல்லி பேசி தீர்த்துக்கலாம். அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது பண்ணையாரே, என் மவனுக்கு பிடிச்சிருக்குதான். டேய் என்னடாச்சு, வெக்கப்படாம கூச்சப்படாம சொல்லுடா. அப்பா எனக்கு பொண்ணு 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 ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
அட மானம் கெட்டவனே, என்ன இவன் இப்படி சொல்றான்? அப்ப நான் பேசுனதுல காதுல கேட்டுச்சா இல்லையா? ஒருவேளை செவிடனா இருப்பானோ? என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாரு, பரவாயில்ல, எப்படியோ அவளுக்கு கல்யாணம்னா சரிதான்.
ஏ ஜோதி, என்னடி இது? நீ அப்படி சொன்ன, இவன் வந்து புடிச்சிருக்குங்கிறான். என்னடி பேசி தொலைஞ்ச?
இருமாக்கி ஒரு அளவு புரியல, இவன் என்னமோ இப்படி சொல்லிட்டு இருக்கான். இரு நானே கேட்டுறேன். ஏங்க நிஜமாவே என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பா கட்டினா இவங்கள தான் கட்டுவேன், எனக்கு இவங்களே கட்டி வச்சிருப்பா. அப்புறம் என்ன சம்மந்தி, இனிமே நீங்க எனக்கு சம்மந்தி தான். பேசி முடிச்சிட்டோம், மற்ற எல்லாத்தையும் நல்ல நாளா வந்து பேசுறேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, போய் ஊர் ஃபுல்லா நீங்க எனக்கு சம்மந்தி ஆக போறீங்கன்னு சொல்ல போறேன். சரி அப்ப நான் வரட்டுமா? வரட்டுமாமா? சரி, ரொம்ப சந்தோஷம். நானும் என் மாமனும் கலந்து பேசுறோம். பாண்டி வரல, பேசிட்டு உங்களுக்கு தகவல் அப்புறம் பேசிக்கலாம், சரியா? ரொம்ப சந்தோஷம் ஐயா. சரி நான் வரேன், வாடா போலாம். வாங்க அழைச்சிட்டு வரலாம். ஏங்க அப்ப நான் கிளம்புறேங்க, வரட்டுமா?
ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க. நான் அப்படி தூரம் சொன்னேன், இங்க வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன மரகிர கலண்டுருச்சா? நல்லா யோசிச்சு முடிவெடுத்தீங்களா? என் வாழ்க்கையே போச்சுங்க. என்ன கல்யாணம் பண்ணி நீங்க போறீங்க?
இல்லைங்க, நீங்க சொன்னோன்னே எனக்கு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், உங்களை மாதிரி பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்தா எனக்கு நல்லது பிறக்கும். ஏன்னா நீங்களாம் பாவுங்க, உங்களை மாதிரி பொண்ணை ஏமாத்திட்டு அந்த பயலுக்கு தான் ரொம்ப அவமானப்படணும். நான் அப்படி எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டேங்க. இனிமே நான் உங்களுக்கு, நீங்கள் எனக்கு, அப்படி வாழலாங்க. எல்லாரும் முன்னாடி வாழ்ந்து காட்டலாம். ஏங்க நான் முன்ன சொன்ன மாதிரி தான், புதுசாக ஒரு பொண்ணை லவ் பண்ணுறதை விட ஏற்கனவே லவ் பண்ணி ஃபெயில் ஆகி வாழ்க்கையை அனுபவம் பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணுறது இன்னும் நல்லதுங்க. நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன், நீங்களும் என்னை நல்லா பார்த்துப்பீங்க. பரவாயில்லைங்க, ஆல் is வெல்லுங்க, நம்மளே கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்போ நான் புறப்படுறேங்க, கல்யாணத்தப்ப பார்க்கலாம், வரேன். நீங்கள் எது நினச்சி கவலைப்படாதீங்க, நான் தான் உங்கள் கணவர்.
போடா கிறுக்கு கிறுக்கு, உன்னை நம்பி போய் நான் இப்படி ஏமாந்து நிக்கிறேனே. ஐயோ இவனுக்குலாம் அறிவே இல்லை போல, அறிவை கழட்டி வச்சுட்டான் போல. ஐயோ இப்போ என்ன பண்ண போறேனோ?
எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? அப்ப இன்னைக்கான கேள்விக்கு போலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ஜோதியை பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை அவளுக்கு என்னென்ன நோய் இருப்பதாக சொன்னான்? மறுபடியும் சொல்றேன், ஜோதியை பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை அவளுக்கு என்னென்ன நோய் இருப்பதாக சொன்னான்? எபிசோட ஃபுல்லா பாத்தீங்கன்னா இதுக்கான பதில் தெரியும். பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் மறக்காம அனுப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்லயும் தெரிவிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இந்த வீடியோல சந்திக்கலாம். Bye, love you all.